திட்டமிட்டே திட்டமிட்டே அணி அணியாக வடவர்கள் தமிழ்நாட்டுக்குள் குடியேற்றப்படுகிறார்கள். அதற்கு பின்புலத்தில் மத்திய அரசும் மாநில அரசும் உடந்தையாக இருக்கிறது. அட்டி வயிற்றுல உதைச்சி அங்க அந்த பிள்ளைக்கு நாளைக்கு கரு ஈன முடியாத அளவுக்கு கருப்பையெல்லாம் சிதைவு, மாறுபிள்ளை ஏறி மிதிச்சு பழுவெலும்பெல்லாம் ஒடிஞ்சிருக்கு. இது சு சுய வழக்கா எடு நீதிமன்றம் எடுத்து இவங்களுக்கு ஒருவேளை அந்த பொண்ணு இறந்துருந்தாக்கா இருபது பெண் போலீஸ் அடிச்சிங்களே, நீங்க அத்தனை பேரும் கைதாகணும்ல. நகரப்பகுதியில் இருக்கிற அந்த துப்புரவு பணியாளர்கள் அந்த மண்ணின் பூர்வ குடிகள் வந்தவன் பூரா நெருக்கி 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 அவளை வெளியேற்றிட்டு இன்னைக்கு Chennai யை உங்கள்தாக்கினீங்க. நீ குறுக்கால போற ஒரு பெண்ணை கூட்டுக்கணும் வந்து அதுக்கு அங்கேயே மாட்டி விட்டு அவங்க துப்புரவு பணியாளர்னு சொல்லி கோஷம் நன்றி கோஷம் போட சொல்லி அவங்கள்ட்ட போய் மைக்கு கொடுத்து சொல்லுன்னா அவங்களுக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. அப்ப இந்த அம்மா அங்க சொல்லி கொடுக்குது, என்னென்ன தான் சொல்லி கொடுக்கணும்னு. அதுல கூத்து அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் ஆ முக்குளத்தில் அபாயகரமான மருத்துவ கழிவுகளை எரித்து நூற்றுக்கும் மேலான மக்களை கொன்று பொது அமைதியை சீர்குலைக்கும் ராம்கி நிறுவனத்தை மூடு. திருப்பூர், ஈரோடு மாவட்ட சாயப்பட்டறை மற்றும் வெளிநாட்டு மின்னணு கழிவுகளை புதைக்கும் புதிய நிறுவனத்தின் அனுமதியை ரத்து செய். பேரணி பொதுக்கூட்டம் நாள் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழன். அந்த அறிக்கையை அப்படியே திருப்பி இன்னைக்கு மறுபதிவு செஞ்சு வாசிச்சு பாருங்க. அவங்க அரசு மேலேயும் அரசு சார்ந்த நிறுவனங்கள் மேலேயும் என்ன குற்றச்சாட்டு வச்சாங்களோ அந்த குற்றச்சாட்டு அப்படியே இருக்கு. இங்க ஆளுங்கட்சி மட்டும்தான் எதிர்கட்சியா மாறி இருக்கு, எதிர்கட்சி ஆளுங்கட்சியா இருக்கு. அன்னைக்கு இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற எந்தெந்த கட்சிகள்லாம் எதிரணியில எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிச்சோ அந்த கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு ஆளுங்கட்சி கூட இருந்தாங்கன்னு இப்ப ராம்கி நிறுவனத்துக்கு கொடுத்தது கொடுத்ததுதான் சரிதான். யார் ஒருத்தவங்க பேசலையே.